Hello friends, welcome back to Samaipom Vanga. சேப்பக்கிழங்கனுடைய benefits என்னன்னு பார்க்கலாம்.
அமெரிக்கால ஒரு ரிசர்ச் நடத்தப்படுது. இந்த ஆய்வோட முடிவுல சேப்பக்கிழங்கு புற்றுநோய்க்கு எதிராக செயல்படுறதா கண்டறியப்பட்டிருக்கு. அதுலயும் முக்கியமா சேப்பக்கிழங்குல இருக்கக்கூடிய கிரிப்டோக்சாந்தின் நுரையீரல் புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய், வாய் புற்றுநோய் இந்த மாதிரி கேன்சர் வர்றதுக்கான சான்சஸை ரெடியூஸ் பண்ணுது. அதே மாதிரி சேப்பக்கிழங்க தொடர்ந்து சாப்பிட்டு வர்றவங்க கண் கண்ணாடி அணிய வேண்டிய அவசியமே ஏற்படாதுன்னு சொல்றாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் மாதிரியான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள். அதனால சாகர வரைக்குமே கண்கள்ல எந்த விதமான கோளாறுகளுமே ஏற்படாது. அதே மாதிரி கண்புரை மாதிரியான நோய்கள் ஏற்படுறதை தடுக்கிறதுக்கும் இந்த சேப்பக்கிழங்கு சாப்பிடுறது யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இவ்வளோ சத்து நிறைஞ்ச இந்த சேப்பக்கிழங்கை நம்ம விட்டு வைக்கலாமா? அப்படியாப்பட்ட சேப்பக்கிழங்கை எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி நல்ல கிறிஸ்பியாக டேஸ்டியாக வறுக்கிறது எப்படின்னு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சேப்பக்கிழங்கு வந்து வித்தியாசமான முறையில் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இப்படி தனித்தனியாக ஒரு ஒரு கிழங்கும் இருக்கிறாப்புல எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். எப்பொழுதுமே இந்த கிழங்கு வாங்கினீங்கன்னா இதுக்கு மேலே வந்து மண்ணெல்லாம் இருக்கும், மண்ணெல்லாம் ஒட்டிக்கின்னு இருக்கும். இதுவும் சரி, கருணக்கிழங்காக இருந்தாலும் சரி, ஒரு அரை மணி நேரம் வந்து நீங்கள் நார்மல் வாட்டரில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துட்டிங்கன்னா அது மேலே இருக்கிற மணலெல்லாம் போயிடும். அது நான் குக்கரில் போட்டுட்டு ஒரே ஒரு சத்தம் வர வச்சு டக்குன்னு நிறுத்திட்டேன் நான். அந்த சத்தம் அடங்கின உடனே அந்த தண்ணியிலேருந்து நம்ம எடுத்துடணும். அப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப அடுத்த ஸ்டேஜ் வேகாமல் இருக்கும், குழ குழன்னு உங்களுக்கு ஆகாமல் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வேக வச்சதை என்ன செய்யுங்க, நல்லா இப்படி விரிச்சிக்கங்க. மாதிரி அரிஞ்சிக்கலாம். இந்த பாருங்க, எப்பொழுதுமே அரிஞ்சிட்டு மாத்திரம் தண்ணியில் கிண்ணியில் போட்டுடாதீங்க. அப்புறம் குழ குழ குழன்னு ஆகி போயிடும், ஒன்றுமே செய்ய முடியாது. சமையல் ஸ்டார்ட் பண்ணுறாங்க பாருங்களேன், அவங்களுக்காக சொல்கிறேன் இந்த டிப்ஸு. இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுருக்கிறேன் நான். மாதிரி வாய் அகலமான பேஷன் மாதிரி ஒன்று எடுத்துங்க. ஒன்றரை டீஸ்பூன் கிட்டத்தட்ட மிளகு பொடி போட்டுங்க. அரை கிலோ க கிழங்கு இல்லையா, அதுக்காக தான் நான் சொல்கிறேன், அந்த அளவுக்கு சொல்கிறேன் நான். ஒரு டீஸ்பூன் நிறையா மஞ்சள் பொடி போட்டுங்க. ஒரு முக்கால் டீஸ்பூன் கிட்டத்தட்ட சீரக பொடி போட்டுக்கலாம். அதே மாதிரி ஒரு ரெண்டு டீஸ்பூன் கிட்ட மல்லித்தூள் சேர்த்துங்க. ரெண்டு டீஸ்பூன் கிட்டத்தட்ட ரெட் சில்லி பவுட்ரு போடுறேன். முக்கால் டேபிள் ஸ்பூன் போடுறேன் நான் உப்பு. ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்டத்தட்ட ரைஸ் ஃப்ளார் போட்டுங்க. அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூனு கடலை மாவு இல்லை, அதையும் போட்டுக்குவோம். நல்லா கலந்து விட்டுங்க. அரிஞ்சு வச்சுருக்கிறீங்க இல்லையா இந்த இது கிழங்கு, அதை அப்படியே போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ வந்து நல்லா பெ இப்படி பெரட்டி விடுங்க. ஒரு சத்தத்துக்கு மேலே வேக வைக்காதீங்க. ரொம்ப வெந்துடுச்சுன்னா இந்த மாதிரி பொல பொலனே உங்களுக்கு கிழங்கு இருக்காது.
இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா சாப்பிடாதவங்க கூட முக்கால்வாசி பேருக்கு இந்த சேப்பக்கிழங்கு பிடிக்காது. ஏன்னா வந்து குழ குழன்னு இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த அளவுக்கு நல்லா நம்ம பிணைஞ்சிட்டோம். இப்போ எண்ணெயில் வறுக்கலாம். நல்லா ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிங்க. இது கொஞ்சம் எண்ணெய் பிடிக்கும். அப்போ அந்த மாதிரி எண்ணெய் ஊற்றினா தான் நல்லா இருக்கும். இதில் வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், பூண்டெல்லாம் போட்டு கூட தாளித்து நம்ம அதை செய்யலாம். நான் எதுவுமே அதெல்லாம் போட போகிறது கிடையாது. கிழங்குன்றதால ஒரு டீஸ்பூன் கிட்டத்தட்ட நான் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுங்க. அது மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்க, ஹை ஃப்ளேமில் மாத்திரம் வைக்காதீங்க. இப்போ இந்த கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே தனித்தனியாக இப்படி உதுத்து விடுங்க, சேர்த்து போடக்கூடாது. இந்த மாதிரி போட்டுட்டு எவ்வளோ வாய் அகலமாக இருக்கிற மாதிரி நீங்கள் கடாயோ பேனோ எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து அடி ஒட்டாமல் இருக்கும். இப்போ வந்து மெல்லமாக இந்த மாதிரி கலந்து விடுங்க. ரொம்ப கரண்டியை போட்டு க இது பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கணும் கரண்டி. அந்த மாதிரி கலந்து கலந்து விடுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு வந்து நல்லா பொல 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 பொலன்னு வரும் உங்களுக்கு சேப்பக்கிழங்கு. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே விட்டுடுங்க. கொஞ்சம் நேரம் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். சேப்பக்கிழங்கு வாங்கினாலும் இதே மாதிரி நீங்கள் வறுத்து பாருங்கள். அதை பாருங்களேன், ஒன்றோட ஒன்று கிழங்கு ஒட்டாமல் பொல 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 பொலன்னு இருக்குது பாருங்களேன். இதே மாதிரியே நீங்களும் செய்யுங்க. நான் சொன்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி அந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் அந்த அளவுக்கே போட்டு செஞ்சு பாருங்கள். சாப்பிடாதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க சேப்பக்கிழங்க.
இவ்வளோ நாள் நம்ம சேப்பக்கிழங்கு செஞ்சு சாப்பிட்ருப்போம், குழம்பு வச்சுருப்போம், இந்த மாதிரி வறுத்து செஞ்சு சாப்பிட்ருக்கோம். அதனுடைய மெடிசினல் பெனிஃபிட்ஸு என்னானே தெரியாமலே நம்ம சாப்பிட்ருக்கோம். அது கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த மெசேஜை வச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.